சுதந்திரமான கவிதை. இந்த கவிதை எழுதுனது உலகநாயகன் Kamal Hassan சார். நீங்கள் கமல் சாரை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா அவர் நடிச்சிருக்கக்கூடிய எத்தனையோ படங்கள், அவர் எழுதியிருக்கக்கூடிய பாடல்கள், இயற்றியிருக்கக்கூடிய இயக்கியிருக்கக்கூடிய எல்லா படங்களையும் பார்த்தா கூட அவரை முழுசாக உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. இன்னும் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயினுடைய அன்பை, ஒரு தந்தையினுடைய அன்பை நீங்கள் என்ன தான் புரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் அது முடியவே முடியாது. நீங்கள் ஒரு குழந்தைக்கு தாயாகும் போதும், நீங்கள் ஒரு குழந்தைக்கு தகப்பனாக மாறும்போது தான் ஒரு தாயினுடைய பாசம், தந்தையினுடைய அன்பு முழுசாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி தான் உலகநாயகன் கமல் சாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கவிதைக்கு வாங்க. கவிதைக்கு வந்தால் மட்டும்தான் அவருடைய முழுமையான மனசையும் அவருடைய கருத்து ஆழத்தையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அவருடைய சொற்களஞ்சியங்கள் என்ன அப்படின்றத நம்ம சின்னதாச்சும் தெரிஞ்சுக்க முடியும். இதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு நீங்கள் திரைப்படத்தை மட்டும் அவரை பார்த்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காணல் நீரை தேடி போகிற மாதிரி நீங்கள் தேடி போயிட்டே தான் இருக்கணுமே தவிர அவர் கண்ணுக்கும் கைகளுக்கும் சிக்கவே மாட்டார். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, திரைக்கலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரன் மாதிரி. அந்த வேலைக்காரன் என்னென்ன பண்ணணும்னா முதலாளிக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்யணும். முதலாளிக்கு பிடிச்ச மாதிரி சமைக்கணும், முதலாளிக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் செஞ்சு வைக்கணும். அந்த மாதிரி தான் ரசிகர்கள் கை தட்டணும், ரசிகர்கள் கொண்டாடணும். அதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதுக்கான வேலைகளை மட்டும்தான் செய்வாங்க. போட்ட பணத்தை திரும்ப எடுக்கணும். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் அப்புறம் என்ன பண்ணுறாரு, நடிப்பு திறத்தால் தன்னுடைய கலை மேலே இருக்கக்கூடிய அன்பு பற்றி என்ன பண்ணுறாருன்னா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஆனால் இந்த கவிதை, அவருடைய எழுத்துக்கள், படைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பறவை மாதிரி சுதந்திரமானது. அவருடைய உள் மனசில் என்ன இருக்கோ அது அப்படியே காகிதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அச்சிடப்படும். இதை யாரும் குறுக்க வந்து தடை பண்ணி நிறுத்த முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ஒருத்தவங்களை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா கவிதைகள் படிக்கணும், இலக்கியங்களை படிக்கணும். படித்தா மட்டும்தான் ஒருத்தவங்களை பற்றி முழுசாக நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படி இல்லாமல் திரைப்படத்தை மட்டும் பார்த்தா அதில் முழுமையான கருத்து போய் சேரவே சேராது. ஏன் அப்படின்னு கேட்டால்,